டிவிகேனாலே அப்படி ஒரு பயம், ஏன் அப்படி இருக்குதுன்னே தெரியல. தைரியமா தில்லா எதுவாக இருந்தாலும்
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. ECE with specialization in AI and ML, IoT, robotics and industrial automation.
ஏதாவது ஒண்ணுன்னா ஒரு கழுத்துல நம்ம துண்டை போட்டுக்கிட்டோம், நீ எதையாவது ஒரு பிரச்சனையை பண்ற மாதிரி அப்படி பண்ணு, பண்ணா டிவிகே நிர்வாகி இதை செய்தார், டிவிகே நிர்வாகி அதை செய்தார்னு. அவர் பார்த்தா 10 நாளைக்கு முன்னாடி தான் மாற்று கட்சியிலேருந்து வந்து எங்களுடைய ஆளுங்க கிட்ட நான் சொல்வதெல்லாம், மக்கள் ஓட்டு போடுவதற்கு தயாராகிவிட்டார்கள். நாம் எந்த ஒரு தவறும் செய்யாமல் இருந்தால் போதும், தலைவர் முகத்துக்கும் தலைவர் சொல்ற வார்த்தைக்கும் ஓட்டு போடுறதுக்கு தாய்மார்கள், இளைஞர்கள், மக்கள் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். அதை நாம் நீங்கள் நினைத்துக் கொண்டு நீங்கள் மக்களுக்கு பணியாற்ற வேண்டும், மக்களோட மக்களாக இருந்து நீங்கள் எல்லாவற்றையும் செய்ய வேண்டும் என்று நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஏன் என்று சொன்னால் நாங்கள் எதுவும் தப்பு பண்ற ஆளு கிடையாதுங்க. எங்களை யாரு நாங்க தப்பு பண்ணாலும் சரி, அடுத்த நிமிடமே நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற தலைவர் எங்கள் தலைவர் தளபதி. இப்போது ஒரு புதுசா ஒரு ட்ரெண்டை கத்துக்கினாங்க. ஏதாவது ஒண்ணுன்னா ஒரு கழுத்துல நம்ம துண்டை போட்டுக்கிட்டோம், நீ எதையாவது ஒரு பிரச்சனையை பண்ற மாதிரி அப்படி பண்ணு, பண்ணா டிவிகே நிர்வாகி இதை செய்தார், டிவிகே நிர்வாகி அதை செய்தார்னு. அவர் பார்த்தா 10 நாளைக்கு முன்னாடி தான் மாற்று கட்சியிலேருந்து வந்து சும்மாவே ஒரு தொண்டை போட்டு பாரு எதையாவது ஒண்ணு. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா அப்படி ஒரு சம்பவம் நடந்தது. அவர் பாத்தீங்கன்னா வந்து 10 நாள் 12 நாள் தான் ஆயிடுச்சு. பிறகு அவர் ஒரு துண்டை போட்டுக்கினார். உடனே அவர் டிவிகே நிர்வாகி எதுவா இருந்தாலும் சரி உடனே அந்த ஒரு நியூஸ் வந்து பாத்தீங்கன்னா டிவிகேனாலே அப்படி ஒரு பயம், ஏன் அப்படி இருக்குதுன்னே தெரியல. தைரியமா தில்லா எதுவாக இருந்தாலும் அரசியல் பண்ணுவது என்பது தைரியம் தில்லு இருக்க வேண்டும். நேருக்கு நேர் மோத வேண்டுமே ஒழிய பின்பக்கமாக இருந்து மோதக்கூடாது. அதை அப்படி கேச போடு, நீ பேனரை வச்சுட்ட கேச போடு, அதை வச்சா கேச போடு, எல்லாத்தையும் நீங்க போட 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 நாங்க எழுந்து வந்துக்கினே இருக்கிற ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம். நீங்க பண்ணுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, எல்லாத்துக்கும் எங்களுடைய நிர்வாகிகள் தயாராக இருக்கிறார்கள். ஏன் என்று சொன்னால் நாங்கள் சம்பாதிக்கிறதுக்கு வரவில்லை, மக்களுக்கு சேவை செய்யதான் நாங்கள் வருகிறோம். அதற்காக நாங்கள் எதை பற்றியும் யாரை பற்றியும் நாங்கள் கவலைப்பட மாட்டோம். எங்கள் தலைவர் தளபதி என்ன சொல்கிறாரோ அதைத்தான் நாங்கள் செய்வோம். அவர் சொல்வதெல்லாம் மக்களுக்கு சேவை செய்யுங்கள், மக்களுக்கு என்ன தேவை என்று அறிந்து உதவி செய்யுங்கள் சொல்லக்கூடிய ஒரு ஒப்பற்ற தலைவர் தான் எங்கள் தலைவர் தளபதி. அதனால நாங்க யாருக்கும் எதுக்கும் பயப்பட மாட்டோம். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தலைவர் அவர்களே உங்கள் முன் வந்து நின்று அந்த பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு தலைவராகத்தான் எங்கள் தலைவர் இருப்பார். தமிழக வெற்றி கழகமும் எங்கள் தலைவர் அவர்களும் எப்போதும் யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நாங்கள் உங்களுக்கு இருக்கிறோம், உங்கள் குடும்பத்திற்கு எங்களுடைய தளபதி குடும்பம் இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் சந்தோஷத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. ECE with specialization in AI and ML, IoT, robotics and industrial automation.